குருவுக்கு முன் குருவுக்கு பின்னு சொல்லலாம் என்னோடய லைஃபு. எனக்கு குரு மா என்னோடய அக்கா பொண்ணு மாதங்கி மூலமாக தான் அறிமுகம். மாதங்கியோட சித்தி நான். முன்னாடி ஒரு புரிதல் ஓரளவுக்கு அவர் நாராயணன் சார் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேருந்து ஒரு இது இருந்தது. ஆனால் அவர்கிட்ட வந்தோடனே கம்ப்ளீட்டாக பிளாங்காக எல்லாம் போயாச்சு. இப்படியாக அவர்கிட்ட ஒரு அதிகபட்சம் ஒரு நேரில் ஒரு வர முடியாததுனால ஃபோனில் ஒரு நாலு வாட்டி கேட்டு பேசியிருப்பேன். அண்ட் நேராக ஒரு ரெண்டு வாட்டி பார்த்தேன், அவ்வளோதான். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கசண்டை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டார். அந்த மீதி இருக்கிறதுன்னு ஒன்று இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி அதனால தான் என்னால் எழுதுறதுன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் தோணலை. எனக்கு வே என்ன போவோம், எனக்கு எதுவுமே இல்லை, பிளாங்காக இருக்குது. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னொரு விஷயத்த நான் சொல்லுவேன், அவர்கிட்ட எப்பவும் சொல்லுவேன். முன்னாடி நான் முதல்ல பேசும்போது நல்லா சரியாக குட்டு வாங்கிட்டேன் அவர்கிட்ட. அவர் வந்து எனக்கு வந்து நான் படித்த நான் படித்த படிப்பை எப்பவும் அதை வெளிப்படுத்திட்டு இருந்தேன். அது வந்து கம்ப்ளீட்டாக போயிடுது. ஆனால் எனக்கு வியந்து வியந்து போகிறது அவர்கிட்ட நான் சொல்லவே சொன்னேன் பெங்களூர் வந்தப்போ. அவர் நமக்கு இன்றைக்கி எடுத்துகிட்டு போன விதம் ஒன்றுத்தையும் காசு கொடுத்து, நான் ப நான் சைக்காலஜிஸ்ட் தான், நான் காசு வாங்குறேன் தான், இல்லைன்னு சொல்லலை. வர்றது அந்த காசெல்லாம் கொடுத்து போய் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப எளிமையாக இப்போ நீங்கள் பண்ணினது இன்னைக்கு ஃபுல்லாக அவர் பேசினார், யாருக்காவது சிந்தனை போச்சா? இல்லை இல்லை, நம்ம சிந்தனை போகக்கூடாதுன்னு எவ்வளோ நேரம் பேசியிருக்கார் பாருங்க, அவர் தொண்டை வறண்டு போகிற அளவுக்கு. அப்போது அதுக்கு பேர் கைடட் மெடிடேஷன். அது எவ்வளோ எளிமையாக நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்களேன். இது காசு கொடுத்து கொடுத்து தானே நம்ம போகிறோம் வெளியில். நான் பல விஷயங்களை இன்னைக்கு அதுதான் நான் இது பண்ணினேன். சித்தி சித்த பாவனை அதை பற்றி சொல்லும்போது அந்த சித்தை என்ன சொல்கிறதுன்னா, take responsibility of what you are doing, not others. வெளியில் இருக்கிற அதுதான் நாங்கள் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை காசை கொடுத்து அவர் எப்படி எல்லாருக்கும் எளிமையாக கொடுக்குறான்றது எனக்கு வியந்து வியந்து போகிறேன் நான் அவர்கிட்ட. அதே மாதிரி தியானங்கள் இன்னைக்கு எனக்கு தியானம் பண்ணும்போது குருஜி என்னன்னு தெரியல, ஒரு எழும்பி எழும்பி ஏதோ ஒரு சுத்து மாதிரி சுற்றிட்டே இருந்தது. ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போதும் சுற்றிட்டே இருந்தது. அது என்னன்னு தெரியல, நானும் தூங்கிட்டேனான்ற மாதிரிலாம் நினச்சி பார்த்தேன், என்னன்னு தெரியல. மௌனம் வந்து நான் பெங்களூரில் இருக்கும்போதே ஆன்லைனில் அவர் சொல்லி, ஆனால் கடைசி ரெண்டு மணி நேரம் தான் நான் ஜாயின் பண்ணிக்க முடிஞ்சுது போன மௌனத்தில், ஏன்னா ஆன்லைனில் இருக்கிறதுனால. அதுக்கு முன்னாடி நான் வீட்டிலே இருந்தேன். அப்போ இருந்த டிஸ்டர்பன்ஸ் இப்போ இல்லவே இல்லை. ஒன்று, அவர் கூட நிறைய சத்சங்கம் பாசிட்டிவ் விஷயத்த சொல்லிகிட்டே இருந்தது. அதனால் தூக்கமும் வரலை, அந்த தேடுதல் இல்லை, மொபைல் இல்லையா, யாரோட பேசணும், வித் அது வந்து டிஃபிகல்ட்டாக இருந்தது எனக்கு அப்போது ரொம்ப. முதல் ரெண்டு மணி நேரம் போச்சே வழி, அதுக்கப்புறம் ஃபோனை தேடிச்சு மனசு. அதுக்கப்புறம் யாராக வந்தானா சிரிக்கிறது, ஜாடையில் பேசுறது அப்படின்னு. இப்போ கம்ப்ளீட்லி அது தேவையே இல்லை. ரொம்ப உணவு தேவை, அந்த தேவைக்கு ஒண்டி தான் கை காமிச்சதை வழியே மற்ற எல்லாமே அவர் பார்த்துட்டார். அது நிஜமாவே அந்த ஷிஃப்ட் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு நடந்த மௌனத்தில் அதையும் சொல்லணும் குருஜி, நான் சொல்லாமல் இருக்க முடியாது என்னால். அவர் இறந்த பின்பு இந்த பேக் இன்னர் சைல்டு தெரப்பி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அவர் அழகாக கொண்டு செஞ்சு கொடுத்துட்டார் உங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஈஸியாக. அதே மாதிரி இறப்புக்கு பின் கிரீஃப் தெரப்பி, நம்ம நமக்கே கிரீஃப் பண்ணி முடிச்சிட்டோம் இன்னைக்கு, அவ்வளோதான். என்ன ஈஸி அது, ஜஸ்ட் நத்திங், லைஃப் is நத்திங்கிறது prove prove ஆகிடுது இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக நான் ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன் குருஜி உங்களோட லெக்சரை. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி மௌனத்தில் நான் கற்றுண்டது எவ்வளோ எனர்ஜி சேவ் ஆகுது, பேச்சும் சிந்தனையும் எவ்வளோ எனர்ஜி எடுத்துக்குது, அது எவ்வளோ எனர்ஜி சேவ் ஆயிருக்குன்றது புரிஞ்சுது.